என்ன பண்ணிட்டு இருக்க
நீட்டா அம்மாவோட சாரி வந்து ஆஃபர்ல போட்டிருக்காங்க. அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்க போறியா?
ஆமா.
இப்போ போன மாசம் ஜோதிகா சாரி வாங்கின?
அது அந்த மாசம் ட்ரெண்டிங். இது இந்த மாசம் ட்ரெண்டிங். சாரி வாங்குறது தானே ரொம்ப ட்ரெண்டிங்.
ஓ அப்படியா? இப்போ சாரி மாசம் மாசம் வாங்குறதே ஒரு புது ட்ரெண்டிங்.
ஆமா.
சரி, இப்போ இது நீ தான் வேலைக்கு போறது இல்ல, அப்புறம் எப்படி உனக்கு சாரி வாங்குறதுக்கு அமௌண்ட் கிடைக்குது?
அதுதான் மாசம் மாசம் கவர்மெண்ட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் ஏத்தி விடுறாங்களே.
எது அந்த உரிமை தொகையா?
ஆமா. அந்த பைசா வச்சு தான் நான் சாரி மாசம் மாசம் வாங்கிக்கிறது.
சரி, இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு சாரி வாங்குறல்ல, அந்த ஆயிரம் ரூபாய் சாரி வாங்குற, அடுத்து அந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணணும், அதுக்கு ஒரு காசு செலவாகும்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயம் வந்து செலவு பண்ணிட்டே இருக்கிறோம்ல.
ம். ஆமா.
ஆனால் அதை ஈஸியாக நம்ம பல மடங்கு வந்து பெருக்க முடியும். அது எப்படின்ற ஒரு ஐடியா சொல்லட்டா?
ஆ சொல்லு.
சரி, இப்போ நம்ம இந்த ஆயிரம் ரூபாய்க்கு சாரி வாங்குறத விட ஏதோ ஆயிரம் ரூபாய்க்கு ஃபீஸ் பே பண்ணி ஏதாவது ஒன்று நம்ம யூஸ்ஃபுல்லாக நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டோம்னு வையேன், நம்மளால அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல.
ம். ம். நான் தான் பிள்ளைங்கள வச்சுட்டு வெளியில போய் வேலை பார்க்க முடியாதே.
இப்போ ஆன்லைனில் நிறைய கிளாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல.
ஆன்லைன்ல நான் ரெண்டு, மூணு டைம் பே பண்ணிட்டேன். ரொம்ப ரேட் கம்மியாவும் சொல்லிக் குடுக்காங்க. அந்த இடத்துல சொல்லியே குடுக்க மாட்டேங்காங்க. ஃபீஸ் மட்டும் வாங்கிட்டு விட்டுட்டாங்க. ரொம்ப அதிகமா ஃபீஸ் கட்டுறதுக்கும் பயமா இருக்கு. அது ஆன்லைன் வேறயா?
அதாவது ஆன்லைன் அப்படின்றது இப்போ நம்ம எந்த இடத்தங்கிறது கரெக்டாக சூஸ் பண்ணணும்.
ம். ம்.
பண்ணாமல் நம்ம போய் உள்ள மாட்டிக்க கூடாது. நம்ம நல்லா வந்து என்ன பண்ணணும், செக் பண்ணிக்கணும்.
ம்.
அப்படிதானே?
சொல்லு.
உனக்கு தெரியாதா, நம்ம tailor stitch media வில் தான் நாலு வருஷமா கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
அப்டியா?
ஆமாம். இப்போ நமக்கு வந்து நாலு வகையான கோர்ஸ் வந்து tailor stitch media வில் அவைலபிளாக இருக்குது.
ம்.
டெய்லரிங், ஆரி, சாரி ப்ரீப்ளீட்டு, அப்புறமா ஜுவல்லரி மேக்கிங்.
ம்.
இந்த நாலு கோர்ஸுக்குமே ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளதான் கிளாஸஸ் ஃபீஸ் வரும்.
அப்படியா?
ஆமாம், நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு ஷாப்பே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ! அந்த அளவுக்கு நல்லா சொல்லிக் குடுப்பாங்களா?
கண்டிப்பாக நம்ம ஃபீட்பேக்
ஆன்லைன்ல அவ்வளவு நல்லா கத்துக்கிட முடியுமா?
இந்த மாதிரி டவுட் நிறைய பேருக்குமே இருக்கும். கண்டிப்பாக ஆன்லைனில் கண்டிப்பாக கற்றுக்கிட முடியும்.
ம்.
ஏன்னா நம்ம நேரில் போனாலே இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு வாயால் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆன்லைனுங்கும் போது சில பேர் ப்ரீ ரெக்கார்ட் வீடியோ கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்படி கொடுக்கும்போது நமக்கு எப்போ டைம் வந்து செட் ஆகுமோ அந்த நேரத்தில் வந்து நம்மளால் பார்த்து ஒர்க் பண்ணிக்க முடியும்.
ஓ! ரெக்கார்டட் வீடியோனா நம்மளுக்கு எப்ப டைம் ஃப்ரீயா இருக்கோ அப்ப பாத்துக்கலாம். நைட் டைம் கூட பாத்துக்கலாம்.
ஆமாம், அது இல்லாமல் ஆமாம் அது இல்லாமல் அப்பப்போ லைவும் வைப்பாங்க.
ஓ! சரி, சரி.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணிடுவாங்க.
ஆமா. இது நல்ல ஐடியா தான். பிள்ளைங்கள வச்சுட்டு நம்ம பகல் டைம்ல போகவும் முடியாது. இது நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்க டைம்ல பார்த்து நம்மளுக்கு ரெக்கார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதனால நம்மளோட மனநிலைமை வாங்குற காசை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்றது இருக்கணுமே தவிர எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு வந்து இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படிதானே?
ஆமா. சரி நான் சாரி வாங்குற ஐடியா வந்து விட்டுட்டேன்.
ஆ,
கண்டிப்பா கோர்ஸ்ல வந்து ஜாயின் பண்றேன். அட்லீஸ்ட் எனக்காக நான் வந்து யூஸ்ஃபுல்லா பண்ணிக்கலாம்ல.
நம்ம ஓன் யூஸ்க்கும் பண்ணலாம், நம்மளும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது.
ஆமா. நான் சாரி வாங்குனாலே ஒரு ஆயிரம் ரூபாய் ஆரிக்கு, பிளவுஸ் ஸ்டிச்சிங்கு, சாரி ப்ரீ ப்ளீட்டிங், அதுக்கு ஜுவல்லரி வாங்குறது, இதுக்கே ஒரு அமௌண்ட் போயிருது. ஏதாவது ஒரு ஃபங்ஷன் வந்தாலே ஐயாயிரம் ரூபாய் சாரிக்கே போயிருதே.
ஆமாம், அதனால அந்த ஐயாயிரம் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நம்ம கற்றுக்கும் போது நமக்கும் சேவ் ஆகும். அதே நேரத்தில் அது தொழிலாக மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது நம்மளோட வாழ்வாதாரமும் உயரும்.
ம்.
அதே நேரத்தில் நம்மளும் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் நமக்கு கிடைக்கும். அதனால இனிமேல் மாதம் மாதம் அந்த ஏறுற பைசாவை கண்டிப்பாக என்ன பண்ணணும், சாரீ வாங்குறதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம சேர்த்து வச்சு நம்ம ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து கற்றுக்கணும். நம்ம கிட்டயுமே நாலு கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
ம்.
நான் பின்டு கமெண்ட்ல வந்து ஃபீஸ் எல்லாமே டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட்டும் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? Thank you.